கிறிஸ்து இயேசுவில் பிரியமான கானாவூர் பங்கு இறை மக்களே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய பங்கு குடும்பம் கொண்டாடுகின்ற இந்த விழாவின் ஏழாவது நாள் நல்வாழ்த்துக்களை மகிழ்வோடு நானும் அருட்தந்தை லியோன் ஹன்சனும் உங்களுடைய பாசத்துக்குரிய பங்கு தந்தையும் நம்முடைய அருட்சகோதரிகளும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நாளில் உங்களோடு இணைய வாய்ப்பு கொடுத்ததற்காக உங்களுக்கும் இறைவனுக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அந்த திருவிழா நோட்டீஸை புரட்டி பார்க்கும்போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. காரணம், ஒரு வரைபடத்தில் தேடி பார்த்தால் கண்டுபிடிக்க கஷ்டப்படுகின்ற ஒரு எளிய கிராமமாக இருக்கின்ற கானாவூர் இவ்வளவு அற்புதமான சிந்தனைகளை தொகுத்து ஒரு திருவிழாவில் சிந்திக்கிறார்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் இதயம் நிறைந்த பாராட்டுக்களை உங்களுக்கும் உங்கள் பங்கு தந்தைக்கும் வழிபாட்டு குழுவினருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்று நான் கருதினேன். அதற்காகவே வந்தேன். ரொம்ப தூரம் லேட்டாக வந்ததுக்காக மன்னிச்சுங்க. வேணும்னு இல்லை, நாங்கள் அஞ்சு மணிக்கே கிளம்பிட்டோம் தேவசாய மவுண்டில் இருந்து. ஆனாலும் நம்ம ரோடு தெரியும்ல உங்களுக்கு. எனவே எப்படியாவது உங்களை பார்த்து பாராட்ட வேண்டும் என்பதற்காக எவ்வளவு சிரமப்பட்டாலும் பரவாயில்லை என்று சொல்லி நாங்கள் வந்திருக்கின்றோம். உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இவ்வளவு நல்ல கருத்துக்களை எடுத்த பிறகு மறையுரையெல்லாம் பெருசாக தேவையா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி ப்ரிப்பேர்டு, உங்களுக்கு விஷயங்கள் தெரிகிறது. எனவே நீண்ட நேரம் பேச வேண்டிய அவசியம் இல்லை என்றே நான் கருதினேன். இன்னொன்று மகிழ்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அடிப்படையிலேயே நாங்கள் எல்லாரும் சமூக போராளிகள். ஏனென்றால் இயேசுவினுடைய அடிவற்றி நடப்பவர்கள், சிலுவையில் தொங்கி தன்னுடைய கடைசி சொட்டு இரத்தம் வரை நம்மை நேசித்ததற்காக கொடுத்த ஆண்டவருடைய செல்ல பிள்ளைகள். எதற்காக நல்ல மனிதரை சிலுவையில் தொங்க விட வேண்டும் என்கிற ஒரு கேள்வி நாம் அடிக்கடி கேட்டு பார்த்தோம் என்றால் நாம் முழுமையாக திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அவரை பற்றி சொல்லுகிற பொழுது நற்செய்தி ஒரே ஒரு வாக்கியத்தில் முடித்து விடுகிறது. என்ன அப்படின்னு சொன்னால், அவர் சென்ற விடமெல்லாம் நன்மை செய்து கொண்டே சென்றார். கடைசியில் என்னாச்சு? சிலுவை.
இயேசுவை பற்றி, அவருடைய அப்பாவை பற்றி சொல்லுகிற பொழுது, வளர்ப்பு தந்தை தூய யோசேப்பை பற்றி சொல்லுகிற பொழுது ஒரே வார்த்தையில் முடித்து விடுவார்கள். ரொம்ப பெருசாக நீங்கள் பார்க்க முடியாது. அவர் ஒரு நீதிமான், அவ்வளவுதான். நீதிமான் இன்க்ளூட்ஸ் எவ்ரி திங், எல்லாம் அதுக்குள்ளாடி அடங்கிரும். அவர் உண்மையானவர், நீதியானவர், உறவாடுபவர், எல்லாம் அந்த ஒற்றை சொல்லுக்குள் அடங்குவது போல இயேசுவினுடைய மூன்று ஆண்டு கால பணியை விவரிக்க விரும்பிய நற்செய்தியாளர்கள் சொன்னதெல்லாம் அவர் சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டே சென்றார். காரணம், அவர் இறைமகன், அவரிடத்தில் தீமையானது எதுவும் இல்லை அப்படிங்கிறது மிக தெளிவாக வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இப்ப நம்ம இப்படிப்பட்ட மனிதர் கடைசியில் சிலுவையில் மூன்று ஆணிகளுக்கு மத்தியில் தன்னுடைய முழு உடலையும் குறுக்கிக் கொண்டு நமக்காக தன்னுடைய வாழ்வை தியாகம் செய்கிறார். இடையில என்ன நடந்துச்சு அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னா, லூக்கா நற்செய்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்துல மிக அழகான ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கின்றது. இயேசுவை பற்றி அன்று வாழ்ந்த யூத சமூகம் கொண்டிருந்த மதிப்பீடு என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு முறை அவர் தன்னுடைய சீடர்களிடத்திலே கேட்கிறார், மனுமகனை யார் என்று சொல்லுகிறார்கள்? அவ்வளவு கியூரியாசிட்டி ஆண்டவருக்கு. என்னதான் சொல்றாங்க, என்னெல்லாம் பண்றாரு? நல்ல கதை சொல்லுகிறார், நல்ல பிரசங்கம் வைக்கிறாரு, கடல் மேல நடக்கிறாரு, நிறைய புதுமைகள் செய்கிறாரு, பசியோட வாரவங்களுக்கு உணவு கொடுக்கிறார், பெண்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்குகிறார், குழந்தைகளை கட்டி அரவணைத்துக் கொள்ளுகிறார், பாவிகளை தொட்டு குணப்படுத்துகிறார், நோயாளிகளை குணப்படுத்துகிறார், பேய் பிடித்தவர்களை பேய் அகற்றி விடுகிறார். எல்லாம் நல்ல வல்ல செயல்கள். எனவே நார்மலா அப்படியெல்லாம் ஒரு ஆளு கானா ஊர்ல இருந்தா நம்ம என்ன செய்வோம்? சே, நம்ம ஊருக்கு இப்படி ஒரு தெய்வம் வந்து கிடைச்சதே அப்படின்னு கொண்டாடுவோம். ஆனால் அவர்கள் அவரை பல முறை கல்லால் எறிந்து கொல்ல முயற்சிக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒன்று எடுத்துக்கோமே, உங்க ஊர்ல இருந்து ஒரு பையன் செமினரிக்கு போய் பதிமூணு வருஷம் படிச்சு அவனுக்கு குருப்பட்டம் கோட்டார் கத்தீட்ரல்ல கொடுப்பாங்க. கொடுத்துட்டு முதல் பூசை இங்கே வாராருன்னு வச்சுக்கோங்க. இங்கேருந்து வளைவு அந்த ரோடு வரைக்கும் போகும், பெரிய அலங்கார வளைவுகள், டெக்கரேஷன்ஸ், ஃப்ளக்ஸு, அது இது எல்லாம் வச்சு அவர் வந்து பூசை வச்சாருன்னா எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க இல்லையா? எவ்வளோ கொண்டாடுவீங்க. முடிஞ்ச உடனே பதிமூணு கூட்டு வச்சு பெரிய விருந்தெல்லாம் நடக்கும். ஆனால் இயேசு முதல் பூசை வைக்கிறார். உங்களுக்கு தெரியும், அவர் தன்னுடைய திருமுழுக்கில் நிறைவு செய்துவிட்டு அவர் தன்னுடைய சொந்த ஊருக்கு வருகிறார். அங்கதான் ஆர்டினேஷன் வாங்கியாச்சு. தந்தையே அறிவித்து விடுகிறார், இதோ என் அன்பார்ந்த மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன் என்று தந்தையாகிய கடவுளை அவரை அரவணைத்துக் கொள்ளுகிறார். அவர் தன்னுடைய பட்டத்தை பெற்றுவிட்டு தன்னுடைய சொந்த ஊருக்கு வருகிறார். அவரிடத்தில் எசாயா எழுதிய ஏட்டுச் சுருள் கொடுக்கப்படுகிறது. Just like first mass.
முதல் திருப்பலியைப் போல அவர் எல்லாம் வாசித்து முடித்த உடனே அவர் சொல்லுகிறார், இன்று இந்த வாக்கு என்னில் நிறைவேறிற்று என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ரெஸ்பான்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் அவரை பிடித்து வெளியே தள்ளி மலை உச்சிக்கு கொண்டு சென்று உச்சியிலிருந்து தள்ளி விட பார்த்தார்கள். அப்படி இயேசுடைய நிலைப்பாடு அதுதான் அவர் மீதான விமர்சனங்களுக்கு காரணம். இயேசுவை பற்றிய விமர்சனங்கள் இயேசுவே சொல்லுகிற பொழுது சொல்லுவார், திருமுழுக்கு யோவான் வந்தார், உண்டார், சாரி அவர் வந்தார், ஒண்ணுமே சாப்பிட மாட்டார், வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும், மிகப்பெரிய துறவற வாழ்வு, அவரையும் நீங்கள் குறை சொன்னீர்கள். மனுமகன் நான் வந்திருக்கிறேன், மனுமகன் உண்கிறார் குடிக்கிறார், நீங்க என்னையும் குறை சொல்றீங்க. என்ன, இவன் பெருந்தீனிக்காரன், பெரும் குடிகாரன், ஆயக்காரர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன், பேய் பிடித்தவன் என்கிற குற்றச்சாட்டுகளை அன்றைய சமூகம் இயேசுவின் மீது சுமத்தியது. நற்செய்தியாளர்கள் அவரை பற்றி வர்ணிப்பதெல்லாம் இயேசு சென்ற விடமெல்லாம் நன்மை செய்து கொண்டே சென்றார். இந்த ரெண்டுக்கும் ஒரு முரண்பாடு இருப்பதை நாம் பார்க்கிறோம். இயேசுவினுடைய வார்த்தைகளால், வாழ்வின் செயல்பாடுகளால் வாழ்வு பெற்றவர்கள் ஏராளம் பேர் இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற பொழுது இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதற்கு என்ன காரணம்? அதற்கு காரணம் வேற ஒன்றும் இல்லை. இந்த உலகத்தில் நன்மைக்கும் தீமைக்கும் இடையறாத ஒரு போராட்டம் இடைவிடாது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. பல நேரங்களில் தீமைதான் இந்த பூமியை ஆட்சி செய்கிறது. அதை எங்க நம்ம உறுதியா பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னா, இயேசுவினுடைய அழைத்தலின் தொடக்க கட்டத்தில் அவருக்கு ஒரு ஃபயர், பேப்டிசம் ஆஃப் ஃபயர் என்று சொல்வார்கள், அக்கினியினால் கொடுக்கப்படுகின்ற ஒரு திருமுழுக்கு, அதான் அவருடைய சோதனை காலம். நாற்பது நாட்கள் இரவும் பகலும் தனித்திருந்து விழித்திருந்து தந்தையோடு ஜெபித்திருந்து அவர் தன்னுடைய முழு எல்லாவற்றையும் தியாகம் செய்து கடவுளோடு நாற்பது நாட்களை தனிமையில் கழித்த பிறகு வெளியே வருகிறார். அவருடைய பணி என்ன, எதுதான் தன்னுடைய நிலைப்பாடு என்பதை தெளிவுபடுத்திய பிறகு ஆண்டவர் வெளியே வருகிறார். வருகிற பொழுது சாத்தான் அவரை சோதிக்கிறான். அது உங்களுக்கு நல்லா தெரியும், ஏன்னா நம்ம எல்லாம் அவனுக்கு சொந்தக்காரங்க. முதல் சோதனை, பசியோட இருப்பாரு, இதையெல்லாம் பேசாம நீங்க அப்பமாக்கி சாப்பிடலாமே, ஓகே, அவர் நல்ல ஒரு ரிப்ளை கொடுக்கிறாரு. இரண்டாவதாக அவன் சொல்லுகிறான், இந்த உலக அரசுகள் பற்றிய ஒரு பேச்சு வருகிறது. நீர் ஒரு முறை என்னை தெண்டனிட்டு வணங்கினால் போதும், ஒரே ஒரு முறை எல்லாவற்றையும் காட்டி கொடுக்கிறான். இந்த உலக அரசுகள் அனைத்தையும் காட்டி கொடுத்து விட்டு சாத்தான் தீயவன் அழகை சொன்ன வார்த்தைகள் இது. அன்புக்குரியவர்களை, அவன் சொல்லுகிறான், நீர் ஒரே ஒரு முறை என்னை தெண்டனிட்டு வணங்கினால் இவை அனைத்தையும் உமக்கு கொடுத்து விடுகிறேன். இந்த அரசுரிமை அனைத்தும் உமக்கு சொந்தமாகும்.
இயேசு உடனடியாக சொல்லுகிறார், போ அப்பாலே சாத்தானே, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. அப்படியானால் தீயவனுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தைகளிலிருந்து ஒன்று மட்டும் தெளிவாக புலப்படுகிறது. அது என்னவென்றால், இந்த உலகம் தீயவனின் தீமையின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. எனவேதான் நாம் வாழுகிற சமூகத்தை நாம் ஆய்வு செய்து பார்த்தோம் என்றால் எவ்வளவு குறைபாடுகள், எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு தீமைகள், போதை கலாச்சாரம் இன்றைக்கு இந்த சமூகத்தை பாழ்படுத்தி கொண்டிருக்கிறது. குடும்பங்களில் வன்முறைகளுக்கு குறைவே இல்லை. கண்ணீர் வடிக்காத குடும்பங்கள் ஒருவேளை கானாவூர்ல மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க சிரிக்கிறத பார்த்தா அதுவும் சந்தேகமாக தான் இருக்கு. எவ்வளவோ நம்முடைய இளைஞர்கள் படித்து கை நிறைய சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு வேலை இல்லாமல் திண்டாடி எங்கேயோ போய் எட்டாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்க்க வேண்டிய அவலமான சூழல். நம்முடைய கண்கள் முன்னாலேயே இயற்கை, நம்முடைய வாழ்வாதாரங்கள் நம்மிடமிருந்து களவாணப்படுகின்றன. ஏராளமான தீமைகள். இந்த தீமைகளுக்கு மத்தியில் இயேசுவினுடைய பணி என்னவாக இருந்தது என்று யோசித்து பார்த்தோம் என்றால், இதை போன்ற ஒரு பிரச்சனை தான் அவருடைய காலத்திலும். பொருளாதார ரீதியாக மிகவும் தாழ்நிலையில் இருந்த தொண்ணூறு சதவீத மக்களை ஒரு சமூகம் பாவிகள் என்று வரையறுத்து வைத்திருந்தது. நீங்க நினைக்கிற மாதிரி இயேசு பாவிகளை மீட்க வந்தார் அப்படின்னு சொன்னா உடனே நம்மள மாதிரி கெட்ட வார்த்தை பேசணும் போய் சொன்னவன் இல்லை. ஒரு சமூகத்தில் வாழ முடியாமல் ஏழ்மையால், ஏழ்மை கொண்டு வந்த வறுமையால், அது கொணர்ந்த நோயினால், அல்லது ஒரு சமூகத்தினுடைய ஓரங்கட்டப்பட்ட மக்களைத்தான் சதுசேயர்கள், பரிசேயர்கள், மறைநூல் வல்லுனர், சட்ட வல்லுனர், குருக்கள் உட்பட இந்த அணி அவர்களை பாவிகள் என்று சொன்னது. காரணம், இவர்கள் கடவுளால் சபிக்கப்பட்டவர்கள், கடவுளுடைய ஆசிரியருக்கு இலக்காத இலக்கு ஆகாதவர்கள் என்று சொல்லி அவர்களை புறக்கணித்தது. அவர்களுடைய பார்வையில் மிகப்பெரிய செல்வந்தன், மிகப்பெரிய அந்தஸ்து, மிகப்பெரிய படிப்பாளிகள் இவர்கள்தான் ஆண்டவருடைய இரக்கத்திற்கும் ஆசிரியருக்கும் பாத்திரமானவர்கள் என்று நம்பிக்கொண்டிருந்த பொழுதுதான் தந்தையிடமிருந்து வந்திருக்கிறேன் என்று சொன்ன அவரது தனையன் மகன் ஆணித்தரமாக சொன்னார், செல்வந்தர்களே உங்களுக்கு ஐயோ கேடு, இப்போது சிரிப்பவர்களே உங்களுக்கும் ஐயோ கேடு என்று ஒவ்வொன்றாக பட்டியலிட்டார். எதையெல்லாம் ஒரு சமூகம் இது உயர்வானது என்று நம்பிக்கொண்டிருந்தது அதையெல்லாம் ஆண்டவர் அடித்து நொறுக்குகிறார். இல்லை, ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றவர்கள், இப்போது அழுபவர்களே நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்று ஆண்டவர் சொல்ல ஆரம்பிக்கிறார்.
இதுதான் அவர் மீதான விமர்சனங்களை சதுசேயரும் பரிசேயர் கூட்டங்களும் சட்ட வல்லுநர்களும் மறைநூல் வல்லுநர்களும் இயேசுவை இவன் கடவுளுக்கு எதிராக பழித்துரை செய்கிறான் என்ற விமர்சனங்களை வைப்பதற்கான காரணம் அவர்களுடைய அடிப்படையான தவறான நம்பிக்கையை ஆண்டவர் சீர்குலைத்து போட்டதுதான். எனவே நான் எல்லாம் சொல்லுவேன், என்னுடைய நிறைய நண்பர்கள் சொல்லுவாங்க, சரிதான், ஆனாலும் நம்ம சொன்னா நாலு பேர் நம்மளை தப்பா பேசுவோம். இதுதான் ஒரு சமூகத்தை முடக்குவாதமுற்ற ஒரு சமூகமாக வைத்திருக்கிறது. எனக்கெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு பங்கு தந்தையாக ஒரு ஊருக்கு போயிருந்தேன், ஒரு கிளை பங்கு. அந்த கிளை பங்கில் அது வரைக்கும் பங்கு பேரவை கிடையாது, ஊர் தான். ஸோ நான் பங்கு பேரவை அமைப்பதற்காக முயற்சி எடுத்தேன். இந்த பங்கு பேரவையுடைய செயலர் ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி வந் வருகிற பொழுது முதல்ல அவங்க கூட்டத்துக்கு அதுக்கு இதுக்கு வரும்போது அந்த ஊரில் சொல் தொடங்குவான் அப்படின்னு, ஆமாம் என்ன கிளம்பிட்டா. அந்த அம்மா ஒவ்வொரு மாதமும் ஒரு ரிசைனேஷன் லெட்டர் கொண்டு வரும். சொல்றது யாரு? அவருடைய குடும்பக்காரர்கள், அவருடைய சொந்தக்காரர்கள், அவருடைய உறவினர்கள், அவருடைய ஊர் மக்கள். ஆமா கிளம்பிட்டா. இந்த ஒற்றை வார்த்தை போதும் ஒரு மனிதனை முடக்கி போடுவதற்கு. இப்படித்தான் நம்முடைய சமூகம் பல நேரங்களில் நம்முடைய விமர்சனங்களால் நாம் பிறரிடம் இருக்கின்ற நன்மைத்தனம் வெளியே வர விடாமல் தடுத்து முடங்கி போவதற்கு காரணமாக இருக்கிற காரணத்தினால்தான் ஒரு முடக்குவாதமற்ற சமூகமாக இது மாறிக்கொண்டிருக்கிறது. யாருக்கும் அயலானை பற்றி அக்கறைப்படாத முடக்குவாதம் பிடித்த ஒரு இதயங்களை கொண்டவர்களாக நாம் இருப்பதற்கு காரணம், எதுக்கு வம்பு, ஏதாவது சொன்னா, ஏதாவது பேசினா, ஏதாவது கேட்டா உடனே நம்மளை தப்பா சொல்லுவாங்க, முடிஞ்சு போச்சு. அப்புறம் நற்கருணை போனீங்க மட்டும் ஃபர்ஸ்ட்லேயே எழும்பி ஓடி வர்றது. ரெண்டுக்கும் பெரிய முரண்பாடு. நம்ம என்ன நினைக்கிறோம், இயேசுவை நம்முடைய இதயத்தில் ஏந்தி செல்லுகிறோம் அப்படின்னு. ஏந்தி செல்லுகிற பொழுது இயேசு கடைசி நேரத்தில் பிலாத்துவனுடைய முன்னிலையில் நிற்கிற பொழுது அவன் ஒரு கேள்வியை கேட்டான். அவர் மீது ஏராளமான குற்றங்களை சுமத்துகிறார். அப்போ வந்து என்ன சொல்றான், இவன் அரசுக்கு எதிராக கலகம் விளைவித்தான், அரசுக்கு வரி கட்ட வேண்டாம் என்கிறான், தன்னையே கடவுளின் மகனாக்கி கொண்டான். இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிற பொழுது பிலாத்து இயேசுவிடத்தில் கேட்ட ஒரே ஒரு கேள்வி இதுதான், நீ யூதரின் அரசனா என்று கேட்ட பொழுது ஆண்டவர் அமைதியாக சொன்னார். கிறிஸ்து அரசருடைய விழாவைத்தான் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவர் சொன்னார், அரசன் என்பது நீர் சொல்லும் வார்த்தை, நான் ஒருவேளை அரசன் என்றால் என்னுடைய பணி என்ன தெரியுமா? உண்மைக்கு சான்று பகர்வதே எனது பணி. எங்கெல்லாம் தீமை நடமாடுகிறதோ அதை தடுத்து நன்மைத்தனத்தை பெருக்குவதே எனது பணி. உண்மைக்கு எதிரான செயல்பாடுகளை, உண்மையை புதைத்து வைக்கிற முயற்சிகளை எல்லாம் அகற்றி போடுவதே எனது பணி. அதற்காகவே பிறந்தேன், அதற்காகவே இந்த உலகிற்கு வந்தேன். உண்மையை சார்ந்த எவனும் என் குரலுக்கு செவிமடுக்கிறான் என்று ஆண்டவர் ஆணித்தரமாக பிலாத்துவிற்கு மறுமொழி சொன்ன பொழுது பிலாத்து ஆண்டவரிடத்தில் கேட்டான், உண்மையா அது என்ன? ஆக நம்முடைய குடும்பங்களில், நம்முடைய அன்பியங்களில், நாம் வாழுகிற ஊரில், நமது மானுட சமூகத்தில் தவறுகளும் தீமைகளும் பெருகி போய் ஒரு அலகையின் சமூகமாக இது மாறிக்கொண்டிருக்கிற பொழுது நம்ம அமைதியாக இருக்கிறோம் என்றால் நாம் இயேசுவை பின்பற்றவில்லை, உண்மைக்கு சான்று பகரவில்லை. மாறாக உண்மையா அது என்ன என்று சொல்லி இயேசுவினுடைய இரத்தத்திற்கு விலை பேசி தன்னுடைய கைகளை கழுவிய பிலாத்துவினுடைய வாரிசுகளாக நாம் மாறிப்போகிறோம். அதனுடைய விளைவு இயேசுவை குற்றியீரும் குலையுயிருமாக தலையிலிருந்து கால் வரையிலும் இரத்தம் வடிந்து சதை தொங்கி கிளிய சிலுவையை சுமந்து கொண்டு வருகிற பொழுதும் ஒரு பக்கத்தில் நின்றவர்கள் இயேசுவின் மீது பரிதாபப்பட்டார்கள். ஐயோ, இந்த நல்ல மனிதனுக்கா இது நேர்ந்தது என்று அவர் மீது பரிதாபப்படுகிறார்கள். அப்பொழுதும் ஒரு கூட்டம் இன்னொரு பக்கம் நின்று தன்னையே கடவுளாக்கி கொண்டான், இப்ப பாரு என்று அவரை விமர்சனம் செய்தது. சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது கூட, நீ உண்மையில் இறைவனின் மகனானால் இப்போது இறங்கி வா, உன்னை நம்புகிறோம் என்று அவரை எள்ளி நகையாடினார்கள். நாம் கொண்டாடுகிற கிறிஸ்தரசருக்கு தங்கத்தில் கிரீடம் வைக்கிறதுக்கு இன்றைக்கு பல பங்குகள் போட்டி போட்டுக்கொண்டு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இயேசுவுக்கு சூட்டப்பட்டதெல்லாம் நாம் மானுடம் செய்த தவறுகளுக்கான தீமைகளுக்கான பரிசாக அந்த அரசரின் தலையில் சூட்டப்பட்டதெல்லாம் முள்முடிகளால் ஆணிகளால் உருவாக்கப்பட்ட அந்த கிரீடம்தான். எனவே அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் ஒவ்வொரு நாளும் கேட்டு பார்க்க வேண்டும், உண்மைக்கு சான்று பகர்கிற பணியில் நான் என்னை எப்போதாவது ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறேனா? என் கண் முன்னால் நிகழும் இத்தனை தவறுகள் நிகழ்கிற பொழுது வாய் மூடி நான் மௌனியாக இருப்பது ஆண்டவருக்கு எதிராக செயல்படுகிற ஒரு தன்மை அல்லவா என்று நாம் நம்மை கேட்டு பார்க்க வேண்டும்.
இல்லை என்றால் கிறிஸ்தவத்திற்கு அர்த்தமே இல்லை. இயேசு நமக்கு கற்றுத்தந்ததும் அதைத்தான். அவர் அழகாக சொன்னார், என்னை பின்பற்றுவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. நல்லா இருபது நிமிஷம் கண்ணாடிக்கு முன்னாடி நின்று மேக்கப் எல்லாம் போட்டுட்டு நகையெல்லாம் சரியா போட்டிருக்கான்னு அப்படியே செக்கப் பண்ணி பார்த்துட்டு மைனியை வாரியலான்னு பக்கத்து வீட்டுக்காரங்களையும் கூப்பிட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு வந்து அமைதியாக பிரசங்கத்தையும் கேட்டுட்டு நன்மை எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டு சண்டை பிடிக்கிறதுக்கு இல்லை. அது அல்ல, அது கிறிஸ்தவம் இல்லை. இயேசு சொன்னார், நீ உண்மையாகவே என்னை பின்பற்ற விரும்பினால் மூணு விஷயம் இருக்குங்க. தன்னையே மறுத்து, தன்னையே மறுத்து, அங்கே சுயநலத்திற்கு இடமே இல்லை. இன்றைக்கு குமரி மாவட்டத்தில் மட்டும் ஏறக்குறைய இந்த எட்டு மாதங்களுக்குள்ளால் ஒன்பது மாதங்களுக்குள்ளால் ஆயிரத்திற்கும் அதிகமான விவாகரத்து வழக்குகள் பதிவாகி இருக்கின்றன. காரணம் என்ன? நிறைய இருக்கு, உங்களுக்கு தான் தெரியும் அதெல்லாம். குறிப்பான ஒன்று ஈகோ. நான், எனக்கு என்ன மரியாதை இங்க? இந்த தீமைகளை நம்ம ஆய்வு செய்து பார்க்கிற பொழுது பல நேரங்களில் நம்மை இன்னும் நாம் மறுக்கவும் இல்லை, மறக்கவும் இல்லை. எல்லாம் ஒரு விதமான இந்த நார்சிசிஸ்ட் கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா எதுனாலும் ஏன் சந்தோஷம் முக்கியம், அதுக்கு பிறகுதான் அடுத்தவங்க. இயேசு அதை விரும்புவதே இல்லை. அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்க முடியாது. ஏனென்றால் அவர் சொல்கிறார், தன்னையே மறுத்து. அதுதான் சிலுவை கற்றுத் தருகின்ற பாடம். மற்றவர்களுக்கு வேண்டுமானால் அது மடமையாக இருக்கலாம், எங்களுக்கு அதுவே மீட்பின் சின்னம் என்று பவுலடியார் சொன்னது போல, தன்னையே மறுத்து தான் கடவுளாயிருந்தும் மனிதனாகி, மனிதனாக வந்த பொழுதும் அடிமையாக நமக்காக உயிரை கொடுத்தவர் நம் ஆண்டவர். அதனால்தான் அவர் சொல்றார், தன்னையே மறுத்து. இரண்டாவதா தன் சிலுவையை சுமந்து கொண்டு. நீங்க இங்க வந்திருக்கீங்கல்ல, சும்மா அவனு கேட்டு பார்ப்பேன், எத்தனை பேர் திரும்ப போகும்போது ஆண்டவரே எனக்கு ஒரு ரெண்டு மூணு சிலுவை தந்து விடுங்கன்னு கேட்பீங்க? எப்பா இருக்கதே போதும், பெட்டி நிறைய இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். இயேசு சொல்லுகிறார், தன்னை மறுத்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு. உறவுகளை சுமப்பது ஒரு சிலுவை. குடும்பத்தை அன்பிலும் உறவிலும் கட்டியெழுப்பி ஒரு திருக்குடும்பமாக மாற்றுவது என்பது சிலுவை. ஒரு அன்பியத்தை ஆண்டவருடைய பாதையில் குறைந்தபட்ச இறையாட்சி சமூகமாக மாற்றுவது என்பது சிலுவை. நாம் வாழுகிற சமூகத்தில் தீமையை எதிர்த்து போராடுகிற பொழுது நாம் அனுபவிக்கின்ற துன்பங்கள் ஒரு சிலுவை. இவற்றை தாங்கிக் கொண்டு அப்புறம்தான் மூன்றாவதாக நீ என்னை பின் செல்ல முடியும்.
இயேசு பிலாத்துவிடத்தில் சொல்ல மாட்டாரா, நீ என்னடா பெரிய இது, நான் கேட்டால் என் தந்தை வானகத்திலிருந்து எத்தனையோ படைகளை அனுப்பி வைப்பார், நீ எல்லாம் எனக்கு ஒரு மேட்டரே கிடையாது. ஆனால் இது இறைவனின் திருவுளம். நான் துன்புற வேண்டும், சிலுவை சுமக்க வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும், அடித்து நொறுக்கப்பட வேண்டும், கடைசியில் என்னுடைய இறுதி சொட்டு ரத்தம் வரை சிந்த வேண்டும். எதற்காக? இந்த மானுடத்தை நான் நேசிப்பதால். நீ என்னை எவ்வளவு வேணாலும் விமர்சிச்சேர். அதனால்தான் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லுகிற பொழுது ஆண்டவர் மிக தெளிவாக சொன்னார், தீர்ப்பிடாதீர்கள். நீங்க அடுத்தவங்களை பற்றி விமர்சிக்கிற பொழுதெல்லாம் அதற்கு அடிப்படையாக இருப்பது தவறான நம்முடைய தீர்ப்பு. நம்முடைய இதயத்தில் தீர்ப்பை வடித்து விட்டோம் என்றால் உடனே குறை சொல்ல ஆரம்பிச்சிருவோம். இந்த வார்த்தையை எவ்வளவு அழகானது பாருங்க, நிறைவு குறைவு, குறை சொல்லுதல். அந்த குறை எங்கிருந்து வருகிற பொழுது உளவியலாளர்கள் சொல்லுகிறார்கள், அத்தகைய மனிதர்களிடத்தில் இதயத்தில் அன்பு குறைவாக இருக்கிறது, உண்மை குறைவாக இருக்கிறது, நேர்மை குறைவாக இருக்கிறது, உறவு குறைவாக இருக்கிறது. இவற்றால் இவையெல்லாம் குறைவாக இருக்கிற பொழுது he is having a very weak heart என்று சொல்லுகிறார்கள். மிக பலவீனமான இதயத்தை கொண்டவர்கள், பலவீனமான உறவை கொண்டவர்கள் தான் பிறரை குறை சொல்வார்கள், பிறரை விமர்சிப்பார்கள். நிறை குடம் ததும்பாது, அது அமைதியாக அப்படியே இருக்கும். ஆனா யாரு ரொம்ப கத்துவா அப்படின்னு கேட்டா பலவீனமானவர்கள். எனவே இன்னையிலிருந்து ஒரு முடிவு நீங்க தீர்க்கமா எடுக்கலாம். தீயவனுடைய சோதனை உங்களுக்கு வருகிற பொழுதெல்லாம் நாலு பேரை குறை சொல்லுவோம், அவங்கள குறை சொல்லுவோம், அதை குறை சொல்லுவோம், இதை குறை சொல்லுவோம், சாமியார், பங்கு, பேரவை, அன்பியம், அரசு, இப்படி எல்லாம் சொல்லணும்னு யோசிக்கும் போது ஒரு நிமிஷம் யோசித்துங்க, நான் அவ்வளவு பலவீனமாகவா இருக்கிறேன்? ஏன்னா நீங்க அதுக்கப்புறம் எந்த வேலையும் செய்ய மாட்டீங்க. ஒரு சமூக மாற்றத்திற்காக, திரு அவையினுடைய வளர்ச்சிக்காக எதுவும் செய்ய மாட்டீங்க. குறை சொல்றதோட உங்க எனர்ஜி முடிஞ்சு போயிடும். ஆனால் குறை சொல்வதை தாண்டி என்னுடைய இதயத்தை இறைவனுடைய இரக்கத்தால், இறைவனுடைய அன்பால், பிறருடைய உறவால் நான் நிரப்பிக் கொள்ளுகிற பொழுது பலம் உள்ளவனாக, பலம் உள்ளவளாக என்னுடைய குடும்பத்தை, நான் வாழும் சமூகத்தை கட்டி எழுப்புவதற்காக துணிச்சலோடு முன்னேறி செல்வேன் என்கிற நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுகிற பொழுது நாம் பலசாலிகளாகிறோம். அதுதான் ஆண்டவர் சொன்ன கற்பாறையின் மீது கட்டப்பட்ட வீடு. புயல் வந்தது, வெள்ளம் அடித்தது, எல்லாம் வந்தது, அது அசையவே இல்லை. காரணம், அது பாறையின் மீது கட்டப்பட்டிருந்தது. நாம் ஆண்டவர் என்கிற பாறையின் மீது கட்டப்பட்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். வெறுமனே மணலில் கட்டப்பட்டவர்களாக இருந்து விடாதீர்கள். அப்படியானால் கடைசி வரையும் பலவீனர்களாகவே இருந்துவிட்டு பலமிழந்தவர்களாக இறந்து போவதை வரலாறு ஒரு பொழுதும் மன்னிக்கவும் செய்யாது. வரலாறு ஒரு பொழுதும் இந்த உலகில் உங்களை வரவாக வைத்துக் கொள்ளவும் செய்யாது.
நீங்கள் வரலாற்றினுடைய மக்கள், வரலாற்று மாந்தர்கள், இறைவனுடைய பிள்ளைகள், இயேசுவினுடைய உயிருள்ள சாட்சிகள் என்பதால் நாம் பலமுள்ளவர்களாக, யார் என்னை பற்றி தவறாக சொன்னாலும் பரவாயில்லை, ஆனால் அதை தாண்டி நான் இயேசுவினுடைய பாதையில் அவருடைய சிலுவையை தூக்கி கொண்டு அவருக்கு பின்னால் துணிச்சலோடு செல்வேன் என்று முன்வருகிறவர்களால் தான் இந்த உலகம் வாழ்வு பெறும். அவர்களாக நீங்களும் மாற உங்களை வாழ்த்துகின்றோம், அதற்காக ஜெபிக்கின்றோம். ஆமென்.